தவளக்குப்பம் சீனிவாசா நகரில் ரூபாய் முப்பத்தி இரண்டு லட்சம் திட்ட மதிப்பீட்டில் புதிய கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் சீனிவாசன் நகர் பகுதியில் கழிவுநீர் செல்ல சரியான வடிகால் வசதி இல்லாமல் இருந்து வந்தது. இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வத்திடம் கோரிக்கை வைத்தனர். சட்டப்பேரவை தலைவர் செல்வம் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுத்து தனது சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் இப்பணிகளை தொடங்க அரசாணை பெற்று தந்தார். அதன் அடிப்படையில் பணிகளை தொடங்குவதற்காக சீனிவாசன் நகரில் நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை தலைவர் கலந்து கொண்டு வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சரஸ்வதி மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட தலைவர் சுகுமாரன், துணைத் தலைவர் மணிகண்டன், கோபு, ராஜா, யுவராஜ் மற்றும் சீனிவாச நகர் பெரியோர்கள், பெண்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இப்படி வாங்கம்மா, லேடிஸ் இப்படி வாங்க.
ஒரு கல்லை வைங்கம்மா, ஒரு கல்லை கீழே வைங்க.
நான் கிளம்பிட்டியா?
அடுத்த அடுத்த கல்.
கிருமாம்பாக்கம் சாலை ஓரமுள்ள வாய்க்கால் ஆக்கிரமிப்பினால் சாலையில் தேங்கி நிற்கும் மழை நீரினால் விபத்துகள் அதிகரித்து வருகிறது. இதனை சம்பந்தப்பட்ட துறை சரி செய்யுமா என பொதுமக்கள் எதிர்பார்ப்பு.
புதுச்சேரி மாநிலத்தையும் கடலூர் மாவட்டத்தையும் இணைக்க கிழக்கு கடற்கரை கடலூர் பாண்டி ரோடு முக்கியமானதாக உள்ளது. சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்க இலகு மற்றும் கனரக வாகனங்கள் வரை சுமார் ஒரு மணி நேரம் ஆகிறது. இதற்கு முக்கிய காரணமாக சிக்னல், குறுகிய சாலை மற்றும் சாலைகளை ஆக்கிரமித்து கடைகள் மற்றும் வாகனங்கள் நிறுத்தப்படுவது போன்ற செயல்பாடுகள் உள்ளது என்று பல பேர் சமூக வலைதளங்களில் புதுச்சேரி அரசு மீது குற்றச்சாட்டு கூறி வருகின்றனர். இதேபோல் மழைக்காலம் என்றால் இதைவிட மோசமான நிலை நிலவுகிறது. கிருமாம்பாக்கம் சாலையின் ஓரம் இருபத்தி இரண்டு அடி கொண்ட வடிகால் வாய்க்கால் உள்ளது. இது பல வருடங்களாக தூர்வாரப்படாத நிலையில் தற்போது பெய்து வரும் மழையின் காரணமாக தண்ணீர் தேங்கி நிற்கிறது. அது மட்டுமல்லாது கடைகள் மற்றும் தனியார் பள்ளி செல்லும் வழி வாய்க்காலை மண்ணு கொட்டி மூடியுள்ளனர். கல்லூரி செல்லும் பாலம் சிறிதாக உள்ளது. மேலும் தனியார் இடத்திற்கு செல்லும் இடத்தில் நான்கடி மட்டுமே பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று பல இடங்களில் வடிகால் வாய்க்காலை ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டு மழைநீர் ஆற்றிற்கு செல்ல வழியில்லாமல் அதிலே தேங்கி நிற்கிறது. தற்பொழுது பெய்து வரும் மழையினால் மழை நீரானது வெளியே செல்ல முடியாத நிலையில் சாலையில் தேங்கி நிற்பதால் குண்டும் குழியுமாக சாலை காட்சியளிக்கிறது. இதனால் விபத்துகள் அதிகமாக நடந்து வருகிறது. சம்பந்தப்பட்ட துறையினர் வடிகால் வாய்க்காலை தூர்வாரி ஆக்கிரமிப்புகளை அகற்றி விபத்துகளை தடுப்பதற்கு புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கூறுகின்றனர். இது சரி செய்யாத பட்சத்தில் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் கூறுகின்றனர்.
அரியாங்குப்பம் தொகுதியில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வடிகால் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்கள் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியான காக்கையன் தோப்பு பகுதியில் உள்ள அபிராமி நகரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து இருபத்தி ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜை, அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து பெருமாள் நகரில் பதினாறு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வடிகால் வாய்க்கால் அமைப்பதற்கான பூமி பூஜையும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி முப்பத்தி ஏழு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் கட்சி பிரமுகர்கள், அந்தந்த பகுதியை சார்ந்த ஊர் முக்கியஸ்தர்கள், பெண்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
வரமாட்டேன், முன்னாடியே உன்னை கூப்பிட்டேன். நீ வரமாட்டேன்.
தர்மாவோட கட் பண்ணுங்க.
ஏஇ ஜேஇ அதன் ஊழியர்கள் இந்த இருந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்க நம்முடைய அரியாம் தொகுதி முக்கிய பிரமுகர்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியை சார்ந்த அன்பு தோழர்கள்.
புதுச்சேரி நாவற்குளம் பகுதியில் திடீரென பலத்த இடியுடன் கனமழை பெய்தது. இதில் இடி தாக்கி வீடு சேதமடைந்ததால் வீட்டில் இருந்தவர்கள் நூல் இழையில் உயிர் தப்பினர்.
புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக பலத்த கனமழை விட்டு விட்டு பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்குவதால் குடியிருப்பு வாசிகளும் அவதியடைந்தனர். இந்த நிலையில் நாவற்குளம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் திடீரென பலத்த கனமழை பெய்தது. மேலும் இடி மின்னலும் பலமாக இருந்தது. இதில் நாவற்குளம் குரு சித்தாந்த வீதியை சேர்ந்த ஷகிதா பானு என்பவர் வீட்டை இடி தாக்கியது. இதில் ஷகிதா பானு வீடு கடுமையான சேதமடைந்தது. மேலும் வீட்டின் அருகே இருந்த தென்னை மரம் மீதும் இடி தாக்கியதில் மரமும் தீப்பற்றி எரிந்தது. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து புதுச்சேரியில் விட்டு விட்டு கனமழை பெய்து வருகிறது.
அது மூடி நிற்குது. அது ஹோல்ஸ் தெரியுது, தெரியும். கீழே இருந்தால் ஹோல்ஸ் தெரியும், நல்லா மூடி நிற்குது.
இந்த இந்த பைப்பில் இதாகி இப்படி இறங்கி மரத்துல இருந்து இது பண்ணாமல் அப்படியே நேராக பைப்புக்கு இறங்கி பைப்புல இருந்து இறங்கி
இந்த பைப் மரம் எல்லாம் நேராக பூமியில் நேராக வந்துருக்கும்.
ஆமாம், இந்த பைப் இருந்ததுனால பைப்பில் இது பண்ணி
பைப்பில் அடிச்சு இது கொஞ்சம்
கம்பி கொச்சி அந்த கம்பி தாங்கி கம்பி
அதான் சொல்லிட்டு வந்தேன், ஏன் மீடியாலாம் வரல, ஏதாவது வந்து எடுக்கலாம்ல அப்படின்னு.
வந்து உடஞ்சு கிடக்குது. இது உள்ள இறங்கிருச்சா?
மேலேயே உடஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்துருந்தா பார்த்துட்டு எத்தனை வருஷத்துக்கு பில்டிங்கு எதுக்கு
மரத்தில் இடி தாக்கி இப்போ பில்டிங்கில் பாதிச்சிருக்கு. இதோட வயருங்கெல்லாம் அங்கே இருக்கிறதுனால அந்த வீட்லேயும் பாதிச்சு பாதிப்பு நடந்திருக்கு. கீழே சீலிங் ஆயிருக்கு. கீழே உள்ள தண்ணி மழை தண்ணியெல்லாம் விழுக ஆரம்பிச்சிருச்சு. இது காலைல இல்லை.
புதுச்சேரி அடுத்த திருபுவனையில் குடியிருப்புக்கு மத்தியில் அமைக்கப்பட்ட ரெஸ்டோ பாரை அகற்றக் கோரி கடந்த ஒரு வாரம் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் துணை மாவட்ட ஆட்சியர் நடத்திய சமரச பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
புதுச்சேரி திருபுவனை பகுதியில் குடியிருப்பு பகுதி மற்றும் பேருந்து நிறுத்தங்கள் அருகே ரெஸ்டோ பார் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கடந்த ஒரு வார காலமாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். பொதுமக்களின் போராட்டத்தை முடிவிற்கு கொண்டு வரும் வகையில் பொதுமக்களுடனான சமரச பேச்சுவார்த்தை வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் குமரன் மற்றும் தாசில்தார் சேகர் தலைமையில் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற சமரச பேச்சுவார்த்தையில் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள இரண்டு ரெஸ்டோ பார்கள் அரசிடம் அனுமதி பெற்று அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டது. இதுகுறித்து பொதுமக்கள் கூறுகையில், பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட முடிவின்படி ரெஸ்டோ பார்களை அகற்றுவதாக உறுதியளித்தனர். அதை ஏற்று போராட்டத்தை கைவிடுகிறோம். ஆனால் கொடுக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் ரெஸ்டோ பார்களை அகற்றவில்லை என்றால் மீண்டும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தனர்.
நாங்களாம் படிச்சவனுங்க இருக்கிற எங்களுக்கு அடுத்த சமுதாயத்தை எப்படி நான் முன்னேற்றம் போலாம் தான் நான் பார்த்துன்னு இருக்கிறோம். ஒரு லைப்ரரிக்கு நாங்கள் ரூம் கேட்டுன்னு இருக்கோம் சார். இது வரைக்கும் எங்களுக்கு அந்த லைப்ரரிக்கு ரூம் கிடைக்கல. எந்தெந்த ஆஃபீஸ் எங்களுக்கு சப்போர்ட் யாரும் உங்க ஊர்ல இருந்து யாரும் வரல.
கபடியில் ஜெயிச்சு, கபடி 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 ஜெயிச்சு.
எங்களோட மன்றத்தை வச்சு நாங்கள் ஓப்பன் பண்ணோம்.
ஏய், ஊருக்கு வர்றான், ஊருக்கு வர்றான், ஊருக்கு வர்றான்.
சொல்றது சொல்லிடுறேன். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது சார். இந்த பசங்க
மட்டுமில்லாமல் கொலை, கொள்ளை, வழிபறி போன்ற சமூகத்துக்கு எதிரான எல்லா சட்டவிரோத நடவடிக்கையிலும் இன்றைக்கு இளைஞர்கள் ஈடுபடக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்றால் புதுச்சேரியில் மதுபான கடை எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். இன்றைக்கு அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட தொழிற்சாலைகள் திருபுவனை பகுதியில் இருக்கிறது. அங்கே வேலைக்கு போற பெண்கள் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க, பள்ளிக்கூடம் கல்லூரிகள் போகிற இளைஞர்கள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க.
அரசு பணிக்கான தேர்வில் தோல்வி அடைந்ததால் பட்டதாரி இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மூகாம்பிகை நகரை சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவர் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். அவரது மனைவி ஜெயலட்சுமி அதே பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் பணிபுரிந்து வருகிறார். இவரது மூத்த மகள் பவித்ரா. பொறியியல் பட்டதாரியான இவர் கடந்த சில ஆண்டுகளாக அரசு வேலைக்காக போட்டித் தேர்வு எழுதி வந்தார். இந்த நிலையில் மேல்நிலை, இளநிலை எழுத்தர் பணிகளுக்கான தேர்வில் தோல்வியடைந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து தோல்வியடைந்ததால் மனமுடைந்த இவர் தன் வீட்டில் உள்ள மின் விசிறியில் தூக்கு போட்டு தற்கொலைக்கும் முயன்றுள்ளார். அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து முதலியார்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என்ன திங்கக்கிழமை? ஆமா, சனிக்கிழமை. ஏழுமலை.
புதுச்சேரியில் விட்டு விட்டு கனமழை பெய்து வருவதால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் மழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் பொதுமக்கள் கடலில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் சில தினங்களாக தொடர்ந்து விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் கடல் சீற்றமாக காணப்படுவதால் அலைகளும் ஆர்ப்பரித்து வருகிறது. இதனால் கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கவோ குளிக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் எச்சரிக்கையை மீறி கடற்கரைக்கு வரும் பொதுமக்களை காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்து திருப்பி அனுப்பி வருகின்றனர். கடல் அலை சீற்றமாக காணப்படுவதாலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்பதாலும் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் காலை முதல் தொடர்ந்து கனமழை விட்டுவிட்டு பெய்து வருவதால் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று ஒருநாள் விடுமுறை அளித்து கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உத்தரவிட்டார். எனினும் தொடர்ந்து கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் பொதுமக்கள் அரசு வெளியிட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம் என்றும் மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
எஸ் ஐ ஆருக்கு எதிராக புதுச்சேரி காங்கிரஸ் சார்பில் பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனுக்களை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கும் நிகழ்வு நடைபெற்றது.
தேர்தல் ஆணையம் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த பணிகளை மேற்கொள்வதால் வாக்கு திருட்டு நடைபெறும் என காங்கிரஸ் தெரிவித்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்று தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் கையெழுத்துக்களை பொதுமக்களிடம் பெற்று அனுப்பும் நிகழ்வு காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் மாநில தலைவருமான வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்று தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக கோஷங்களை எழுப்பியவாறு தேர்தல் ஆணையத்திற்கு மனுக்களை அனுப்பி வைத்தனர்.
இந்த அந்த படம் பார்த்து அந்த நேரத்துல ஒரு தெரியுது. அந்த சோசியல் மீடியாவை இன்னும் சிறப்பான காலத்துல நம்ம உட்கார வைக்க வேண்டும். அதன் ஓட்டுரிமையே திருடாதே, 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 ஓட்டுரிமையே திருடாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பெத்தி செமினார் சிபிஎஸ்இ பள்ளியில் மாணவ மாணவியருக்கான நீட் ஜேஇஇ சிஏ பயிற்சி மையம் துவக்க விழா நடைபெற்றது.
புதுச்சேரியில் பல்வேறு சாதனைகளை படைத்து வரும் கல்வி நிறுவனமான பெத்தி செமினார் சிபிஎஸ்இ பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கான நீட் ஜேஇஇ சிஏ பயிற்சி மையம் துவக்க விழா நடைபெற்றது. புதுச்சேரி கடலூர் உயர் மறைமாவட்ட ஆயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் தலைமை தாங்கி பெத்தி பயனீர் அகாடமி பயிற்சி மையத்தை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். பள்ளி முதல்வர் பாஸ்கல் ராஜ் முன்னிலை வகித்தார். மறைமாவட்ட முதன்மை பேராயர் குழந்தைசாமி, மறைமாவட்ட பொருளாளர் புளோமின் தாஸ், மறைமாவட்ட கல்வி ஆணைய செயலர் பீட்டர் ராஜேந்திரம், ஆசிஸ் சவர்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி மையத்தின் பெயரிலான சீருடை வழங்கப்பட்டது. இந்த மையம் மாணவ மாணவியர் சிறந்த மருத்துவர், பொறியியல் வல்லுநர்கள் மற்றும் பட்டய கணக்காளர்களை உருவாக்குவதன் நோக்கமாகும். மாணவர்கள் தங்கள் அறிவு திறனை மேம்படுத்தி பாடங்களை பற்றிய ஆழ்ந்த புரிதல்களை பெறவும் கடினமாக படித்து வெற்றியின் பாதையில் பயணிக்க பயிற்சி மையம் சிறந்த வழிகாட்டியாக அமையும். இந்திய அளவில் சிறந்த ஐஐடி ஆசிரியர்களை கொண்ட பயிற்சி நிறுவனமான பிரிப் எஜுகேஷன் நிர்வாக இயக்குனர் அசிஸ் சவர்கர் கூறுகையில், இங்கு பயிலும் ஒவ்வொரு மாணவரையும் தேசிய அளவில் சிறந்த கல்வி நிறுவனங்களில் கல்வி கற்பதற்கான நுழைவுத் தேர்வுகளில் வெற்றி பெற பயிற்சி அளிக்கப்படும். மேலும் பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு பிரிவு ஒன்று, பிரிவு இரண்டு, பிரிவு மூன்று ஆகிய பாடங்களில் சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்படும் என்றார். பள்ளி முதல்வர் பாஸ்கல்ராஜ் கூறுகையில், புதுச்சேரியில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் பயிலும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பெத்தி பயனீர் அகாடமியில் சேர்வதற்கான நுழைவுத் தேர்வு வரும் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி காலை ஒன்பது மணிக்கு நடைபெறும். சிறந்த மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு நூறு சதவிகிதம் ஸ்காலர்ஷிப் வழங்கப்படும் என தெரிவித்தார்.
Dignitaries, to provide an insightful overview of the Academy, its mission,
Opportunity to congratulate uh, the Most Reverend Our Grace, uh, Doctor Francis.
Has
புதுச்சேரியில் இருந்து சிவபக்தர்கள் மூன்றாம் ஆண்டாக திருவண்ணாமலைக்கு பாத யாத்திரை சென்றனர்.
மாணிக்கவாசகர் கூறிய பஞ்சபூத தத்துவம் இதை மனித உரு தாங்கி அந்த திரு அம்பல உடையான் பஞ்சாட்சர மூர்த்தி தான் தன் கை கொண்டு எழுதியது திருவாசகம். அந்த அருணாச்சலத்தை நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலைக்கு நடைபாதையாக செல்வது ஐதீகம். அந்த வகையில் புதுச்சேரியில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் சிவபக்தர்கள் திருவண்ணாமலைக்கு பாத யாத்திரை செல்வது வழக்கம். மூன்றாவது ஆண்டாக கார்த்திகை எட்டாம் நாளில் திருவண்ணாமலைக்கு பக்தர்கள் பாத யாத்திரையாக புறப்பட்டனர். காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.